إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبد الله ورسوله. الله أكبر، الله أكبر، الله أكبر. لا إله إلا الله والله أكبر. الله أكبر ولله الحمد. الله أكبر، الله أكبر، الله أكبر. لا إله إلا الله والله أكبر. الله أكبر ولله الحمد. الله أكبر كبيرا، والحمد لله كثيرا، وسبحان الله وبحمده بكرة وأصيلا. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد وهو على كل شيء قدير. قوله تعالى: يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام، إن الله كان عليكم رقيبا. وقوله تعالى: يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا، يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أيها المسلمون، اتقوا الله تعالى الذي خلقكم من نفس واحدة. قال رسول الله صلى الله عليه وسلم: فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. إخوان المسلمين، قوله تعالى: قال له ربه أسلم، قال أسلمت لرب العالمين. فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى.
قال إسماعيل عليه الصلاة والسلام قوله تعالى: قال يا أبت افعل ما تؤمر ستجدني إن شاء الله من الصابرين. فلما أسلم وتله للجبين وناديناه أن يا إبراهيم قد صدقت رؤيا إنا كذلك نجزي المحسنين. الله أكبر، الله أكبر، لا إله إلا الله والله أكبر، الله أكبر ولله الحمد. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. ربي زدني علما وارزقني فهما. ربي يسر ولا تعسر وتمم لنا بالخير. புகழும் புகழ்ச்சியும் வல்லோன் அல்லாஹ் ஒருவனுக்கு மாத்திரம் உண்டாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் இவ்வுலகை சத்தியத்தின் பால் ஈர்த்த உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் குடும்பத்தாரின் மீதும், அவர்களை முற்றிலுமாக அடிபணிந்து நடந்த சத்திய தோழர்கள் சஹாபாக்கள் மீதும், இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய உங்கள் மீதும் என் மீதும், உலகத்திலே வாழக்கூடிய அத்துணை மக்கள் மீதும், குறிப்பாக பலஸ்தீன மக்கள் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. பிரியமான சகோதரர்களே, அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் இந்த நாளை ஒரு பெருநாளாக நமக்கு எல்லாம் கொடுத்திருக்கிறான். பெருநாள் என்று சொன்னால் ஆட்டை வாங்கினோம், குர்பானி கொடுத்தோம், 50 கிராம் 100 கிராம் பொட்டங்களை போட்டு நார்சாக்களாக 100 பேருக்கு 200 பேருக்கு கொடுத்தோம், லுஹர் தொழுகையை மட்டமாக்கினோம், பிறகு வாழ்த்து செய்திகளை அனுப்பினோம். இதல்ல திருநாளை கொண்டாடுவது. அல்லாஹ் எதிர்பார்ப்பது என்ன? நான் எவ்வளவு சுருக்கமாக சொல்ல முடியுமோ இன்ஷா அல்லாஹ் முயலுகிறேன். பிரியமான சகோதரர்களே, ஒரு குடும்பத்தினுடைய தியாகத்தை அல்லாஹ் புரிந்து கொண்டதால் அவர்கள் செய்த அத்துணை காரியங்களையும் கியாமத்தினால் வரும் வரையிலும் வரக்கூடிய அத்தனை ஈமான் கொண்ட சகோதரர்களும் சகோதரிகளையும் செய்வதை அல்லாஹ் கடமையாக்கி வைத்திருக்கிறார். ஒரு குடும்பத்தின் தியாகம். சகோதரர்களே, அல்லாஹ் அதுபோல குடும்பங்களாக என்னுடைய குடும்பத்தையும் உங்களுடைய குடும்பத்தையும் ஆக்கட்டுமாக.
ஆமீன்.
பிரியமான சகோதரர்களே, காசு இருக்கிறது, ஆட்டை வாங்கினோம், அறுத்தோம் என்பதல்ல. அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய தியாகத்தை உணராமல் நீங்கள் ஒரு ஆடல்ல, இரண்டு அல்ல, 1000 ஆடுகளை அறுத்தும் கூட பலனில்லை. உணர வேண்டும். அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் இடத்திலே அல்லாஹ் எதிர்பார்த்தது என்ன? அல்லாஹ்வே கூறுகிறான், கால லஹு ரப்புஹு அஸ்லிம். இஸ்லாம் என்று சொன்னா என்ன? இஸ்லாம் என்னத்தா? ஜும்மா அன்னைக்கு குல்லாவை போட்டுக்கிட்டு தொழுகைக்கு போயிட்டு அப்படியே ஒரு பந்தா வர்றது பேர் இஸ்லாம் இல்ல. பெருநாள், இரண்டு பெருநாள்களை சிறப்பாக தொழுவது இஸ்லாமா?
அல்லது ஜகாத் தேவை அவருடைய மன இச்சைகளை கொடுக்கப்படுறது இஸ்லாமா? இல்லை நமக்கு விருப்பப்படும் போது அல்லது நம்முடைய தேவையான நேரத்தில் போய் தொழுவது இஸ்லாமா? இஸ்லாம்னா என்ன? What is Islam? என்ன இஸ்லாம்னா என்ன சார்? மனசுல நீங்களே கேளுங்க, இஸ்லாம்னா என்ன? இஸ்லாம் என்று சொன்னால் கட்டுப்படுதல். இஸ்லாம் என்னது? கட்டுப்படணும், என் நிலையிலும் கட்டுப்படணும். அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இடத்துல சொன்னான், கால ரப்புஹு, அவனுடைய இறைவனாகிய அல்லாஹ் இப்ராஹிம் இடத்துல, ஆபிரகாம் இடத்திலே சொன்னான், அஸ்லிம், கட்டுப்படு. உடனே சொல்கிறார், கால அஸ்லம்து லிரப்பில் ஆலமீன், அல்லாஹ்வே உன்னை நான், எவன் நீ? ரப்பில் ஆலமீன், உலகத்தின் அதிபதி, உன்னை நான் கட்டுப்படுகிறேன் என்று சொன்னார். வாயால் சொல்றதல்ல, செயலிலும் காட்டினார். நாம் எல்லாம் என்ன செய்கிறோம்? நாம் என்ன செய்கிறோம் சார்? வாயால் சொல்கிறோம், செயலிலே இல்லை. நாங்கள் முஸ்லிம் என்று சொல்கிறோம், அல்லாஹ்வை கட்டுப்படுகிறோமா? ஆபிரகாம் என்று அழைக்கப்படக்கூடிய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் நாவால் சொன்னதை செயல் ரீதியாக செய்து காட்டினார். அதற்கு எந்த விலையும் கொடுக்க தயாரானார். அதற்கு எந்த விலையும் கொடுக்க தயார். அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டேன், உன்னை கட்டுப்பட்டேன் என்று சொன்ன அந்த வார்த்தைக்கு அல்லாஹ் கூறினான், இப்ராஹிமே, அசத்தியத்திலே இருக்கக்கூடிய மக்கள் சிலை வணங்கிகளை புரிய வைக்கும்படி அல்லாஹ் அவருடைய கல்விலே போட்டான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் கட்டுப்பட்டார், சிலைகளை உடைத்தெறிந்தார், சத்தியத்தை மக்களிடத்திலே சொன்னார். அல்லாஹ் கூறினான், அஸ்லிம், இப்ராஹிமே கட்டுப்படுங்கள். என்னை கட்டுப்படுவீரா? உங்களுடைய மன இச்சையை கட்டுப்படுவீரா? உங்கள் மனை மக்களை கட்டுப்படு? இல்லை யா அல்லாஹ், அஸ்லம் து ரப்பில் ஆலமீன். அப்படியானால் தீயிலே விழுகக்கூடிய சூழலிலும் என்னையே கட்டுப்பட்டிருப்பீரா? அதை செயல்முறையிலே காட்டினார். தீ குண்டத்திலே தூக்கி போடும் பொழுதும் அவருடைய மனதிலே என்ன இருந்தது? அஸ்லம் துலி ரப்பில் ஆலமீன். வானவர்கள் உதவி செய்ய வந்த முற்பட்ட பொழுதும் அவர் சொன்ன வார்த்தை ஹஸ்பி அல்லாஹ், அல்லாஹ் எனக்கு போதும். குழந்தை பிறந்தது. இப்ராஹிமே, உம்முடைய குழந்தையுடைய பாசம் உன்னை கட்டுப்படுத்துகிறதா, அல்லது என்னுடைய ரப்பாகிய என்னுடைய வழக்க வழிபாடுகளும் ஆர்டரை நீ கட்டுப்படுகிறாயா? அவர் சொன்ன வார்த்தை என்னது? அல்லாஹ் உன்னையே கட்டுப்படுகிறேன். அப்படியானால் உன்னுடைய மனைவியும் உன்னுடைய மகனையும் அழைத்துக் கொண்டு செல். எங்கே அல்லாஹ்வே? நான் கூடக்கூடிய இடத்திற்கு செல்ல வேண்டும். கால அஸ்லம்து லிரப்பில் ஆலமீன், அல்லாஹ் கட்டுப்படுகிறேன். என் மனைவி மக்களை எங்கு விட சொன்னாலும் கட்டுப்பட்டாரா இல்லையா சார்? புரியுதா இல்லையா? புரியுதா இல்லையா? கண் காணாத இடத்திற்கு, கரும்பாறை மலைகளுக்கு இடையிலே இருக்கக்கூடிய ஒரு பள்ளத்தாக்கிலே மனைவி மக்களை விடும்படி சொன்னால் அல்லாஹ் கட்டுப்பட்டார். நாம வேக்கணமா கேள்வி கேட்போம், ஏன் ஃபஜ்ர் தொழுகை வீட்டுல தொழுது ஆகாதா? மிஸ் ஆச்சுன்னா தொழுக முடியாதா? அசரையும் மக்ரீபையும் சேர்த்து தொழுக முடியாதா? ஆயிரம் ஆயிரம் கேள்விகளை கேட்போம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஒரு கணமும் யோசிக்கவில்லை. கொண்டு போய் விடுங்கள், விடுகிறேன் அல்லாஹ்வே.
விட்டு விட்டார், கிளம்ப போகிறார். மனைவி மக்களையும் விட்டு விட்டார். மனோ இச்சை, மன ஆசை, அல்லது அல்லாஹ் என் பிள்ளைகளுடைய நிலைகள் என்ன ஆகும், இருந்தாலும் கூட அல்லாஹ்வுடைய ஆர்டர் கட்டுப்பட்டார். பிள்ளையை மனைவி விட்டு வந்தார். அல்லாஹ் அற்புதத்தை நிகழ்த்தினார். ஒரு கட்டம் பிள்ளை வளர்கிறது. அல்லாஹ்வுடைய உத்தரவு என்னது? இஸ்மாயில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய செல்லுங்கள், உங்களுடைய மகனை அறுத்து பலியிடுங்கள். என்ன சொன்னார்? கால அஸ்லம் துலி ரப்பில் ஆலமீன். ஒரு இஸ்மாயில் அல்ல, 1000 இஸ்மாயில்களை நீ கொடுத்தாலும் அல்லாஹ்வே நான் உன்னுடைய ஆர்டர் மட்டுமே கட்டுப்படுவேன். உடனே தன் மகனையும் அறுக்கும்படி உத்தரவு வந்ததற்கு பிறகு கத்தி எடுத்துக்கொண்டு 80 வயதிற்கு மேலான ஒரு பெரியவர் தன் மகனையும் அறுக்க முற்படுகிறார் என்று சொன்னால் அவர் காட்டியது என்னது? அவர் காட்டியது என்ன சார்? கட்டுப்படுதல். அல்லாஹுடைய ஆர்டர், அல்லாஹுடைய ஆர்டர். நமக்கு அந்த ஆர்டர் கட்டுப்பட முடியுமா? கடையில கூட்டம் இருந்துச்சுன்னா வாங்கி சப்தம் கேட்டும் கூட நமக்கு பள்ளியின் பக்கமாக செல்வதற்கு மனம் வராது. நாம் வேடதாரிகளாக வாயிலே சொன்னவர்களாக இருக்கிறோம். ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தொழுகை அல்ல, மகனை அறுக்கும்படி கட்டளை வந்ததற்கு பிறகும் கூட கத்தியை எடுத்துக்கொண்டு 80 வயதில் இருக்கக்கூடிய வயதான கிழவர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள், உங்களுக்கு புரிவதற்காக சொல்கிறேன் வயதான கிழவர் என்று, மகனை அறுக்க முற்படுகிறார் என்று சொன்னால் அல்லாஹ்வினுடைய கட்டளை முற்றிலுமாக அடிபணிந்தார், கட்டுப்பட்டார். நானும் நீங்களும் கட்டுப்படுகிறோம் அல்லாஹ்வை. யோசித்து பாருங்கள் சகோதரர்களே, 2-3 நிமிடங்கள் நாம் அல்லாஹ்வுடைய வசனங்களை கேட்பதற்கும் கூட தயங்குகிறோம் அல்லது அச்சப்படுகிறோம் அல்லது நம்முடைய வேலைகள் நமக்கு பெரிதாக இருக்கிறது. ஆனால் இஸ்லாம் சொல்லக்கூடிய வாழ்க்கை முறை என்ன தெரியுமா? முழுமையாக இன்ன ஸலாத்தி வ மஹ்யாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன். என்னுடைய வணக்கமும் என்னுடைய வாழ்வும் என்னுடைய மரணமும் யாருக்காக இருக்கணும்? ஒரு மூமினுடைய வாழ்க்கை யாருக்காக இருக்கணும்? அல்லாஹ்வுக்கா. என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய வியாபாரம், என்னுடைய கொடுக்கல் வாங்கல், என்னுடைய குடும்பவியல், என்னுடைய நட்பு எல்லாம் அல்லாஹ்வுக்கானதாக இருக்கிறான் இஸ்லாம். இந்த இஸ்லாத்தை தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் காட்டிச் சென்றார்கள். எந்த ஒரு கட்டம் வந்தாலும் அதை எதிர்கொள்ளும் அளவுக்கான ஒரு ஈமானை வளர்த்து அதை சாதித்தும் காட்டினார்கள். ஆர்டர் போடக்கூடியவன் களைத்து போகும் அளவுக்கான ஒரு நிலையை உருவாக்கியிருந்தார்கள். அல்லாஹ் தான் நிப்பாட்டினா. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய சோதனையை அல்லாஹ் தான் நிப்பாட்டினா. இவர் நிப்பாட்ட சொல்ல போதும் அல்லாஹ்வே சொல்லல. என்ன சொன்னார்? அஸ்லம் துலி ரப்பில். என்ன சொன்னாலும் அல்லாஹ் குர்ஆனில் அழகாக கூறுகிறான், ஃபலம்மா பலக மஅஹு ஸஅய. எப்பொழுது குழந்தை வளர்ந்து பெரிய ஆளானதோ, வளர்ந்து தன் தந்தைக்கு உதவும்படியானதோ, ஒரு 14 வயசு, 13 வயசு, 12 வயசு குழந்தை ஆயிருக்கு.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் வெகுகாலம் இல்லாதவர் திடீரென்று வந்து மகனிடத்திலே கூறுகிறார். கால கூறினார், யா புனை, பிரியமான மகனே. சொல்லும் பொழுது என்ன சொல்றார்? சொல்லும்போது என்ன சொல்றார்? யா புனை, என் பிரியமான மகனே, இன்னி அரா ஃபில் மனாமி அன்னி அஸ்பஹுக், மகனே நான் உன்னை கனவிலே அறுக்கும்படி பார்த்தேன். ஃபன்துர் மாதா தரா, உன் அபிப்பிராயம் என்ன, உன்னுடைய எண்ணம் என்ன, உன்னுடைய திங்கிங் என்ன? நான் கண்ட கனவு, இறை தூதர்களுக்கு வரக்கூடிய கனவு எல்லாம் ஆர்டர் ஆஃப் அல்லாஹ், அல்லாஹ்வுடைய கட்டளையாக இருக்கும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் கூறிய மாற்றத்தில் மகனுடைய பிரியத்தை எங்கு காட்டுகிறார்? கால யா அபதி, ஓ பிரியமான my dear father, date, என்னுடைய பிரியமான தந்தையே. அவர் சொல்லக்கூடிய இவர் மகனே, இவர் சொல்லியா என் பிரியமான தகப்பனாரே, ஃபஃஅல் மா துஅமர், இஃப்அல் மா துஅமர் சொல்லா, அதற்கும் கூட இடம் கொடுக்கல. என்ன ஆர்டரோ செய்யுங்க, அருகே சொல்லல. ஒருத்தர் சொல்றாரு, சரி அல்லாஹ் ஆர்டர் போட்டான்னு சரி அறுத்துருங்க அப்படி சொல்லல. இல்ல உங்களுக்கு ஆர்டரா சரி பண்ணுங்க அப்படின்னு சொல்ல. உங்களுக்கு என்ன ஆர்டர் வந்ததோ, வெட்ட சொன்னா வெட்டுங்க, குத்த சொன்னா குத்துங்க, கல்லை தூக்கி போட சொன்னா போடுங்க, அது மாதிரி அர்த்தம். ஃபஃஅல் மா துஅமர், என்ன சொன்னானோ அல்லாஹ் அதை நீங்கள் செய்யுங்கள். சதஜிதூனி இன்ஷா அல்லாஹ் மினஸ் சாபிரீன், நிச்சயமாக நீங்கள் என்னை பொறுமையாளராக பார்ப்பீங்க. அறுக்கும் போது கை கால அசைக்க மாட்டேன், பொறுமையா இருப்பேன். ஏன் தெரியுமா? அல்லாஹ் இதை கூறுகிறான், ஃபலம்மா அஸ்லம வதல்லஹு லில்ஜபீன், இருவர்களும் எப்பொழுது அதனை ஒப்புக்கொண்டார்களோ, மகனை அறுப்பதிலே தகப்பன் மனசாந்தியாக இருக்கிறார், ஒப்புக்கொள்கிறார். அறுப்படுவதிலே மகன் அதை ஒப்புக்கொள்கிறார். இது ரெண்டுமே பாருங்க. மகன் அறுக்காதீங்க தான் சொல்லல, அறுப்பதிலே சந்தோஷப்படுகிறார் தந்தை, அறுப்படுவதிலே யார் சந்தோஷப்படுறார்? கட்டுப்படுகிறார். மகன் வளர்த்த வளர்ப்பு அல்லது அவருடைய தாயார் ஹாஜிரா அவர்கள் வளர்த்த வளர்ப்பு. இன்னைக்கு நம்ம பிள்ளைகளை எப்படி தான் வளர்த்திருக்கோம்? நம்ம பிள்ளைகளை மிரட்டணும்னா ஏதோ சொல்லி மிரட்டுவோம். எதை சொல்லி சார் மிரட்டுவோம்? போனு தர மாட்டேன். நம்ம பிள்ளை நம்ம பேச்சு கேட்குதா சார்? இந்த இவனுக்கு வேற வேலை இல்லை, எங்க அப்பா ஒரு மாதிரியா இருக்கிறான், எங்க அம்மா தான் எனக்கு பெருசு. நம்ம பிள்ளைங்க அப்படிதான் வளர்த்துட்டு இருக்கோம் சார். மறுக்க முடியுமா? நம்ம பிள்ளைங்க எப்படி சார் வளருது? நம்ம பேச்ச கேட்குதா? இல்லை. அல்லாஹ் கூறுகிறான், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய முழு குடும்பத்தில் உங்களுக்கு அழகிய ஒரு முன்மாதிரி இருக்கு. உங்கள் பிள்ளையை உங்களுக்கு கட்டுப்படும்படி நீங்க நினைக்கிறீங்க. எல்லாம் தகப்பனும் தாய் நினைக்குது, என் பிள்ளை என் பேச்சு கேட்கணும்னு. ஆனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் ஹாஜிரா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் தன் பிள்ளை எப்படி வளர்த்தாங்க தெரியுமா? என் பிள்ளை என் ரப்புக்கு கட்டுப்படணும், என் பிள்ளை என் ரப்புக்கு கட்டுப்படணும். மகங்கார காலேஜ் படிக்கும் போது 5 நேரம் தவறாம தொழுது இருந்தானா, சில நல்ல பேரண்ட்ஸ் என்ன கேட்கறாங்க, ரொம்ப தொழுகிறானே, கேட்கிற ஆள் உண்டா இல்லையா சார்? வீட்டுல ரொம்ப விழுந்து விழுந்து தொழுகிறானே, ஏண்டா, ஏன் உனக்கு என்ன ஆச்சு? அவன் அவனுடைய ரப்பை சஜிதா செய்கிறான், உனக்கு எங்கடா வலிக்குது? உண்டா இல்லையா? பேரண்ட்ஸ் இருக்காங்களா இல்லையா சார்? உள்ள தொழுக போறதுல பயப்படுற பேரண்ட்ஸ் உண்டு. ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய வாழ்க்கையிலே அல்லாஹ் ஒரு அழகியதொரு முன்மாதிரி உண்டு. என்ன? அல்லாஹ்வுடைய ஆர்டர் என்றால் எதற்கும் நான் கட்டுப்படுவேன் என்பதை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் செயல் ரீதியாக காட்டினார்கள். படுக்க வைக்கிறார்கள். உங்களுக்கு புரியும்படி சொல்கிறேன். படுக்க வைத்து அறுப்பதற்கு கத்திரை தீட்டி வந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தலையை பிடித்து அறுக்க முற்படுகிறார்கள். மகன் கட்டுப்படுகிறார். மகன் சொல்கிறார், அத்தாவே, என்னுடைய உடையை என் தாயாரிடம் கொடுத்து விடுங்கள், அவருக்கு ஞாபகம் வந்தால் என் உடையை பார்த்துக் கொள்ளட்டும். தகப்பனுக்கு ஆறுதல் சொல்லக்கூடிய பிள்ளை. அல்லாஹ்வுடைய உத்தரவுக்கு கட்டுப்படுதலே தகப்பனுக்கும் கூட வருத்தம் வரக்கூடாது, தாய்க்கும் கூட வருத்தம் வரக்கூடாது என்பதற்காக தகப்பனாரிடம் சொல்கிறார், உடையை கொண்டு போய் என் தாயாரிடம் கொடுங்கள், ஞாபகம் வந்தால் பார்த்துக் கொள்ளட்டும். அறுத்தும் விட்டார். அறுத்ததற்கு பிறகு இது உண்மையாகவும் கூட இருக்கலாம், அல்லாஹ்வை மிக அறிந்தவன். அறுத்து ரத்தம் பீரிட்டுவது போன்று அவர் உணர்கிறார். ஏன்னா தகப்பன் என்ன கண்ணை பார்த்துட்டு அறுத்திருப்பாரு மகனை, செல்ல பிள்ளை. எத்தனை ஆண்டுகள் காத்திருந்தார்? 80 ஆண்டுகள் காத்திருந்து அல்லாஹ்விடம் மட்டுமே துவா செய்து, வேற யார்ட்டையும் போல, மனிதரிடத்துல போல, அவுலியாக்கள் இடத்துல போகல, அல்லாஹ்விடம் மட்டுமே குழந்தை எதிர்பார்த்து கேட்டு வந்த குழந்தை அறுப்பாரா? வரலாற்றிலே இது மாதிரியும் எழுதப்பட்டிருக்கிறது. கண்ணை மூடிக்கொண்டு அறுக்கிறார், அறுத்து பார்க்கிறார், ரத்தம் வழிவது போன்று இருக்கிறது. ஆனால் அங்கு வந்த ரத்தம் அவருடையதல்ல, அல்லாஹ்வால் இறக்கப்பட்ட ஒரு ஆட்டினுடைய ரத்தம். அதனால தான் அல்லாஹ் சொல்றான், வசனத்தை கணிச்சு பார்க்கும்போது இப்படி வருது, ஃபலம்மா அஸ்லம வதல்லஹு லில் ஜபீன். எப்பொழுது அவர்கள் ஒப்புக்கொண்டு அறுக்க முற்பட்டாரோ மகன் சொன்னார், நான் தலை குப்புற படுத்துக் கொள்கிறேன், அருங்கள் அத்தாவே. அறுக்க முற்படும் பொழுது அல்லாஹ்வுடைய சப்தம் வருகிறது, வனாதைனாஹு ஐயா இப்ராஹிம், இப்ராஹிமே, கத் சத்தகத் ருயா, நீங்கள் கண்ட கனவை நிறைவேற்றி விட்டீர்கள். அப்ப நிறைவேற்றுறதுன்னா என்ன அர்த்தம்? நிறைவேற்ற முற்பட்டீர்கள் சொல்ல அல்லாஹ் என்ன சொல்றான்?
நிறைவேற்றி
நிறைவேற்றி விட்டீர்கள். அப்ப பினிஷ் ஆயிடுச்சு. அப்ப அறுத்துட்டாரு. அறுத்தது யாரை?
மகன்.
ஆட்டை. ஆனால் அவருடைய மனம் யாரை அறுத்தது? யாரை சார் அறுத்துச்சு? தன் மகனை அறுத்தது. அதனாலதான் அல்லாஹ் சொல்றான், நீங்கள் கண்ட கனவை நிறைவேற்றி விட்டீர்கள். அறுபட்டது யாரு?
ஆடு.
ஆடு. இன்னா கதாலிக நஜ்ஸில் முஹ்சினீன். இப்படிதான் அல்லாஹ் சில நேரங்களிலே தன் அடியார்களை சோதிப்பான். ஆனால் சோதித்ததற்கு பிறகு அவருக்கு சோதனை மட்டுமே மிச்சமாக இருக்காது, மாறாக வரலாறு மிச்சமாக இருக்கும், மாறாக வெற்றி நிச்சயமாக இருக்கும், மாறாக அவருடைய எது பறி போனதோ அல்லது எதை தேடினாரோ அதை கிடைத்தே தீரும். அல்லாஹ் ரப்பல் இஸ்ஸத் சொல்கிறான், இன்ன ஹாதா லஹுவல் பலாஉல் முபீன். இது மிகப்பெரிய சோதனை. புள்ளையா இருக்க சொல்றதெல்லாம் சாதாரணமான விஷயம் இல்லை, இது மிகப்பெரிய சோதனை. இந்த சோதனையை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கையாண்டார்கள், அதில் வெற்றி கண்டார்கள் என்ற வரலாற்றை அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் கூறுகிறான். சகோதரர்களே, இது பயானாக கேட்டுவிட்டு போவதல்ல. நீங்களும் நானும் உணர வேண்டிய காரியம் என்ன தெரியுமா? எப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வை கட்டுப்பட்டார்களோ, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அல்லாஹ்வை கட்டுப்பட்டார்களோ, அதுபோல கட்டுப்படக்கூடிய ஒரு வாழ்க்கை அமைக்கணும். இன்ஷா அல்லாஹ் அமைப்போமா? இதுல அல்லாஹ் எதிர்பார்ப்பது, குர்பானி கொடுக்குறீங்க, உங்களுடைய கறிகளோ உங்களுடைய மாமிசமோ அல்லது உங்களுடைய ரத்தமோ யாருக்கு சென்றடையாது? அல்லாஹுக்கு சென்றடையாது. மாறாக எது சென்றடையும்? அத்தக்வா, இறையச்சம். அல்லாஹ் எதிர்பார்ப்பது என்ன? இன்னொரு சட்டத்தையும் கூட சொல்றேன். உங்களுடைய ரத்தமும் போகாது, உங்களுடைய கறியும் போகாது. இன்னும் சொல்ல போனா ஒரு ஏழையான ஒருவர் இருக்கிறார், அவர் வீட்டில் இருக்கிற பிள்ளைகளுக்கே அவர் அறுத்த ஆடு கறி அவங்களுக்கே போதுமா இருக்கும். ஒரு 15 பேர் இருக்காங்க ஒரே வீட்டில், ஒரு 8 கிலோ 10 கிலோ கறி கற மாதிரி ஆடு அறுத்திருக்கிறாரு. அவருக்கு சட்டம் என்ன? என்ன சார் சட்டம்? 3 பங்கு போடணும் இல்லையா? அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. முழு ஆட்டையும் என்ன செஞ்சீங்க? அவரே அவங்க குடும்பமே சாப்பிட்டுக்கலாம். மேல் மிச்சமா இருக்கிறது வேற யாராவது கொடுக்கலாம். அப்போ இவர் காசுல இவர் ஆடு இருக்கிறார், இவர் காசுல இவர் ஆடு இருக்கிறார், இவரே சாப்பிட்டுக் கொள்கிறார். இதனால என்ன அல்லாஹ்வுடைய கண்ணியம் கூட போகுதா? அல்லாஹ் எதிர்பார்ப்பது எண்ணம். அல்லாஹ் எதிர்பார்ப்பது உள்ளத்தை திறந்து பார்க்கிறான். என் அடியான் எனக்கு கட்டுப்பட்டானா, இல்ல சீன் போறதுக்கு ஆடு எடுத்தானா? என் அடியான் எனக்காக ஆடு எடுத்தானா, இல்லை லைக்ஸ் வாங்குறதுக்கு ஆடு எடுத்தானா? என் அடியான் எனக்காக ஆடு எடுத்தானா, அல்லது வலைத்தளங்களிலே பரப்பி தன் புகழை பாடிக்கொள்வதற்கு அறுத்தானா? அல்லாஹ் எதிர்பார்ப்பது என்ன தெரியுமா? உங்களிடமும் என்னிடமும் நீங்கள் அறுக்கும் பொழுது உங்களுடைய மன இச்சைகளை சேர்த்து அறுங்கள். நம்முடைய எதிர்பார்க்கிறது என்னது? உங்களுடைய குரோதத்தை சேர்த்து அறுங்கள், உங்களுடைய பாவங்களையும் சேர்த்து அறுங்கள், உங்களுடைய பெருமையும் சேர்த்து அறுங்கள், உங்களுடைய எல்லா விதமான அலிச்சாட்டியமான எண்ணங்கள் பாவங்களை சேர்த்து அறுங்கள். உங்களிடம் எல்லாம் தியாகம் செய்வேங்கிற எண்ணத்தை வளர்ப்பதற்கு தான் சொல்றான். இல்லாட்டி அதுல அல்லாஹ்வுக்கு ஏதாவது கண்ணியம் இருக்கா சார்? ரத்தம் ஏதாவது மேலே ஏறி போதா, ஆடு ஏற போதா, கறி ஏற போதா? ஒண்ணும் கிடையாது. அல்லாஹ் நம்மிடம் எதிர்பார்ப்பது இறையச்சத்தை மட்டுமே எதிர்பார்க்கிறான். அந்த இறையச்சத்தை வளர்ப்பதற்கு முற்படுவோம். அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் நம் அனைவர்களையும் நல்ல இறையச்சமுடையவர்களாக ஆக்கட்டுமாக. இறையச்சத்தை முழுமையாக பின்பற்றக்கூடிய சந்ததிகளையும் அல்லாஹ் நமக்கு தரட்டுமாக. கடைசியாக ஒன்றை சொல்லி முடிக்கிறேன். தயவு கூர்ந்து உங்களுடைய குர்பானி கறிகளை 50 கிராம் 100 கிராம் பாக்கெட்டு போட்டு நாகூர் தர்கால இருந்து கொண்டு வந்த நார்சா மாதிரி வீடு வீடு கொடுக்காதீங்க. மாறாக உங்களுடைய சொந்தங்களுக்கு, ரத்த சொந்தங்களுக்கு முதலில் கொடுங்கள். அடுத்தது உங்களுடைய தொப்புள் கொடி உறவு மாற்று மத சகோதரர்களுக்கும் உங்களுடைய கறி கொடுங்க. நிறைய பேர் என்ன சொல்லி வச்சிருக்கான், என்னண்டு குர்பானி கறி யாருக்கு கொடுக்கக்கூடாது?
உங்களுக்கு கொடுத்தா அப்படியெல்லாம் கிடையாது. இஸ்லாமுடைய சொல்ல உங்களுடைய அண்டை வீட்டுக்காரர் மாற்று மத சகோதரராக இருந்தால் முதல்ல அவருக்கு கொடுப்பதற்கு தான் இஸ்லாம் சொல்கிறது. ஆகையால் உங்களுடைய கறிகளை யாருக்கு கொடுக்கிறீர்களோ அவர்கள் திருப்தியாக சாப்பிடும் அளவுக்கு அல்லது ஒரு பாதியாவது அவர்களுக்கு தேவை தீரும் அளவுக்காக உங்களுடைய கறிகளை கொடுத்து அல்லாஹ் ரபுல் இஸ்ஸத் கொடுத்த கறிகளை ஒப்புக்கொள்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்யட்டுமாக. வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.